கஷ்டமே இல்லாதவன்தான் வருகின்ற கஷ்டங்களை பார்த்து பயப்பட வேண்டும். கஷ்டத்திலே வாழ்ந்து கஷ்டங்களை கடந்து வந்த நீங்கள் எதை கண்டும் இனி பயப்பட தேவையில்லை. வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து வந்து விட்டீர்கள். இனி வரப்போவதெல்லாம் உங்களுக்கு ஒரு கஷ்டமே இல்லை. சாதனை புரிய ஆசைப்படுகிறவன் புத்தகங்களோடு இருப்பான். சாதனை புரிந்தவன் புத்தகத்தில் இருப்பான். வெற்றியாளர்களின் சாதனைகளை படியுங்கள். நாளைய சாதனையாளராக மாறுங்கள். எல்லாம் இழந்த பிறகும் எவனிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கிறதோ அவனே வெற்றிக்கு தகுதியானவன். தோல்விகளை ஏற்றுக்கொள்ள ஒருபோதும் தயங்காதே. தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய வெற்றிக்கான பாடங்கள் நிறையவே இருக்கிறது. எதையுமே கற்றுக்கொள்வதற்காக வெட்கப்படாதீர்கள். இல்லையென்றால் என்றேனும் ஒரு நாள் தெரியவில்லை என்பதற்காக அவமானப்பட நேரிடும். தனிமையில் நீ எதை செய்ய துடிக்கிறாயோ அதுவாகவே நீ மாறிவிடுகிறாய். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, உன் தனிமை மீது கவனம் செலுத்து. வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளுக்கும் நிச்சயம் தீர்வு உண்டு. அதை முயற்சி செய்து தேடி கண்டுபிடிப்பவன் வெற்றி பெறுகிறான். முயற்சியின்றி சோம்பலாயிருப்பவன் தொடர் தோல்விகளில் சிக்கி சிதைந்து விடுகிறான். வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற கஷ்டங்கள் வலிமையானதுதான். அதைவிட வலிமையானது நீ உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை. தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவர்களுக்கு இந்த உலகில் முடிக்க முடியாத செயல்கள் என்று எதுவுமே இல்லை. வாய்ப்புகள் தவறிவிட்டால் வாழ்க்கையே முடிந்து விட்டது என்று வருத்தப்படாதீர்கள். ஒரு கதவு மூடப்பட்டதால் அதைவிட சிறந்த வழி வேறு ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீ தேடிக்கொண்டிருப்பது அடுத்த தெருவின் கடைசியில் கூட இருக்கலாம். நீ தேடுவதை நடுத்தெருவில் மட்டும் நிறுத்திவிடாதே.